கிழக்கு மாகாணத்தை நேசிக்கிறவர்கள், கிழக்கு மாகாணத்தை எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பவர்கள் இந்த உலகமயமாக்கல் பயங்கரவாத இஸ்லாமிய தாக்குதல் சம்பந்தமான ஒரு தெளிவை பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்களும் அந்த அழுத்தங்களில் இருக்கிறோம். அந்த அழுத்தத்தை நாங்கள் வெல்ல வேண்டுமாக இருந்தால் அல்லது இன்னும் ஒரு சிவன் தேவாலய குண்டுவெடிப்பு இடம்பெறாமல் எங்களுடைய குழந்தைகள் எரிந்து போவதை நாங்கள் மதத்தின் பேரால் எரிந்து போவதை நாங்கள் காணக்கூடாது என்று சொன்னால் இப்படியான ஒரு ஆய்வு சம்பந்தப்பட்ட விடயங்களிலே அதிகூடிய கவனம் செலுத்தி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதுக்கான தேடல்களை செய்ய வேண்டும், அதுக்கான விமர்சனங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். அதுபோன்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சி போக்கில் இப்பொழுது 2024ஆம் ஆண்டு உண்மையிலேயே எங்களுடைய ஆடிய அதிகாரிகளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். பல பில்லியன் ரூபாய் நிதிகளை நாங்கள் செலவழித்து இருக்கிறோம், செலவழிக்க போகிறோம். உண்மையிலேயே மட்டக்களப்பு மாவட்டத்திலே உலக வங்கி நடந்து முடிந்தவை, நடந்து கொண்டிருக்கிற வேலைகளை எல்லாம் நாங்கள் கணக்கிட்டால் ஒரு 15 பில்லியன் அளவிலே வேலைகளை நாங்கள் இந்த ஆண்டு முடிவுற்று இருக்கிறோம். இது இடம்பெற்றால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே வீதியெல்லாம் முடிந்துவிடும் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் பொருளாதாரத்துக்கு பலன் கொடுக்கிற பல வீதிகள் முடிவடையும் என்கிற பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த நிலைமையை உருவாக்குவதற்கு வாக்களித்த மக்களை மறந்து நான் கடந்து விட முடியாது. மக்கள் நான் சிறைச்சாலையில் இருக்கிறேன் என்று தெரிந்து வாக்களித்தார்கள், அதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கினார்கள். கடவுளும் துணை செய்தான். அரசாங்கம் கவுண்டாலும் திருப்பி நிமிர்ந்த பொழுது நான் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி அமைச்சை ஏன் எடுக்கிறேன் என்று எண்ணினேன். இருந்தாலும் ஏதோ சந்தர்ப்பம் சாதகமாக அமைந்த காரணமாக மக்கள் இலகுவான போக்குவரத்துக்கும் விரைவாக நேரத்தை குறுகிய நேரத்திலே தங்களுடைய பணியை முடிப்பதற்கான பல நல்ல பாதைகளை நாங்கள் செப்பண்டு கொடுத்தோம் என்ற அடிப்படையில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலே எருவில் மக்களும் கணிசமான பங்களிப்பை செய்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். எதிர்காலத்திலே நீங்களும் நான் ஏற்கனவே சொன்னது போல கிழக்கு மாகாணம் எங்களுடைய தனித்துவமான அரசியல், எங்களுக்கான கடந்த கால அரசியல் இழப்புகள் அதெல்லாம் ஏன் ஏற்பட்டது, இன்னமும் போலியான வேடதார பேச்சுக்கள், இன்னமும் சமூக பற்றில்லாத கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் எண்ணி சீர்தூக்கி பார்க்காமல் செயலாற்றக்கூடாது. ஆழமாக சிந்தித்து அரசியலிலும் நீங்கள் ஒற்றுமையாக முடியுமான வரைக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய முயற்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று அனைவரும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதேபோன்று ஊடக நண்பர்கள் இங்கு கூடியிருக்கிறார்கள். இப்பொழுதோ வருகிற அக்டோபர் 10ஆம் மாதம் நடுப்பகுதிக்கு முன்னர் தேர்தல் ஒன்று இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
அதிலே அடுத்த நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த நிகழ்வில் நான் அரசியல் பேசக்கூடாது என்று எண்ணியிருந்தேன். இருந்தாலும் ஒரு அரசியலும் எங்களுடைய பாடசாலை அதிபருடைய வேண்டுகோளை நான் தட்டி கழித்து விட முடியாது. அந்த அடிப்படையில் இந்த மகாவித்தியாலயத்தின் அதிபர் அவர்கள் சில காலங்கள் தான் பொறுப்படுத்ததாக சொன்னார். நான் கேட்டேன், இது 1AB பாடசாலையா என்று, இல்லை 1C பாடசாலை என்று சொன்னார். இருந்தாலும் இந்த பாடசாலையுடைய முயற்சியிலே தான் இக்கிராமத்தினுடைய எதிர்கால உறுதித்தன்மை இருப்பது என்பதை அதிபர் நாங்களும் அறிவோம். அதற்கு உள்கட்டுமானம் என்பது அவசியம் அதிபர் அவர்களே. அந்த அடிப்படையில் உள்கட்டுமான அபிவிருத்தி என்பது உங்களுக்கு தெரியும், கடந்த 2 வருடங்களாக அப்படி நின்று போயிருந்தது. இந்த ஆண்டுதான் ஓரளவு தானும் வேலை திட்டங்கள் ஆரம்பித்து இடம்பெற துவங்கி இருக்கிறது. இருந்தாலும் என்னால் உறுதியாக மண்டபத்தை இந்த வருடம் அமைத்து தர முடியும் என்று சொல்ல முடியாத ஒரு சங்கடத்தில் இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தர முடியும். நான் நம்புகிறேன், மிக விரைவாக இந்த அடுத்த மாத ஆரம்பத்துக்குள்ளே கல்வி அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், முடியுமான ஒரு நிதி ஒதுக்கீட்டை தருவதாக, அதை தொகுதி அடிப்படையில் பிரித்து வழங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பற்றும் தொகுதிக்கு ஒதுக்கப்படுகிற நிதி கணிசமாக இருக்குமா இருந்தால், அது உங்களுடைய கட்டடத்துக்கு கைகூடுமாக இருந்தால், உங்களுக்கு தெரியும் இப்பொழுது இருக்கிற விலைவாசி நிலைமைகளை தெரியும். இங்கே இருக்கிற பிள்ளைகளை துவைக்கின்ற மண்டபம் வைப்பதற்கு முடியுமா இருந்தால் அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்க முடியும் என்று என்னால் சொல்ல முடியும். அல்லது நான் நம்புகிறேன், நீங்கள் கேட்டது போல, உங்களுடைய உரையில் சொன்னது போல, நீண்ட ஆயுளும் எதிர்கால அரசியலில் உறுதித்தன்மையும் இருந்தால் நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு அளவிலே இதை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து நடவடிக்கைகள் எடுப்பேன் என்பதை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். அதேபோன்று அதிபர் குறிப்பிட்டார், என்னுடைய புத்தகத்தை படித்ததாக. நன்றி. ஏனால்
ஒரு பொடி எடுக்க,
எங்களுடைய கணிசமானவர்கள் புத்தகம் வாசிப்பது அரிதிலும் அரிது. அதிலும் அந்த 1950 ரூபாய் நிதியை கொடுத்து வாங்கி படிப்பது என்பது ஆகலும் அரிதாக இருக்கும் என்று நான் பயந்தேன். ஏதோ இன்றுதான் என்னுடைய காதுகளிலே ஒருவர் அந்த புத்தகத்தை படித்து வெளிப்படையாக பேசியிருப்பதை நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் எங்களுடைய சகோதர மக்கள் கணிசமான கருத்துக்களை எழுதுகிறார்கள். அதுபோன்று வெளிநாட்டிலிருந்து ஆய்வாளர்கள், நான் நம்புகிறேன் குணசீலன் அவர்கள், பழைய ஈரோஸ் அமைப்பினுடைய எம்பி அவர்கள் அரங்கத்திலேயும் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார். இதில் ஏன் நான் இங்கு குறிப்பிடுறேன் சொன்னால், அந்த புத்தகத்தினுடைய ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் படிக்க வேண்டும்.